ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு 100 கிராம் சின்ன ஜவ்வரிசி எடுத்திருக்கேன் நான். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ ஊறி இருக்குது பார்த்தீங்களா, அதுங்குள்ளேயும் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சிடலாம். அந்த தண்ணி கொதிச்ச உடனேவும் இந்த ஊறிக்கிட்டு இருக்க ஜவ்வரிசியை தூக்கி தண்ணி கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இது நல்லா வெந்து வந்துடும். ஜவ்வரிசி வந்து ஒரு அரை வேக்காடு வெந்த உடனேவும் அது பிறகு நம்ம அது கூட என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்துடலாம். அரை வேக்காடு வந்த பிறகு சேர்த்தாத்தேன் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது கூட நம்ம கிஸ்மிஸ், முந்திரி, ஏலக்காய் மூணையும் சேர்த்துடலாம். இந்த பதம் வந்துடணும், வரணும் பார்த்துக்குங்க. இந்த பதம் வரும்போதை நம்ம இது கூட சேர்க்குறத சேர்த்துருவோம். முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் 2, தேங்காய் வந்து ஒரு அரை முடி திருவி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். உப்பு வந்து கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டா சேர்க்க வேண்டியதில்லை. உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இல்லாட்டா கைக்கும். அது கிண்டு கிண்டு நல்லா கிண்டிட்டு 2 கொதி வந்த உடனேவும் இது கூட நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆயிரும். ஜவ்வரிசி பாயாசம் அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம குடிக்கும் போது அந்த பல்லில் கடிபடும் பார்த்திங்களா ஜவ்வரிசி, அதுதான் இதோட டேஸ்ட்டு. இது முக்கால் பதம் வந்துடும். இந்த சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு நம்ம கிண்டி அது பிறகு கொஞ்சம் வேகுது பார்த்திங்களா, அதனால் ஒரு முக்கால் பதம் ஒரு 90% வந்திருக்கும். அந்த பதத்தில் நம்ம இறக்கிக்கிறணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பழமாறினோம்னா சூப்பர் டேஸ்ட்டு. நம்ம சேமியா சேர்த்து செய்கிறத காட்டிலையும் ஒரு வாட்டி இதே மாதிரி தனியாக வெறும் ஜவ்வரிசி மட்டும் பாயாசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். இந்த காப்பி டீ குடிக்கிறதுக்கு பதில் இதை ஒரு வாட்டி நீங்கள் காலை நேரத்தில் சாயங்கால நேரத்தில் குடிச்சு.